அக்டோபர் 30, 2023 Kanpur நகரம் முழுவதும் இருள் சூழ்ந்து கொள்ள ஆரம்பிக்குது. அப்போ நேரம் மாலை 7 மணி இருக்கும். 16 வயசுல 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் குசாக்ரா அன்னைக்கு சாயந்தரம் பயிற்சிக்காக கோச்சிங் சென்டர் போயிருக்கான். ஆனா பொழுதாகியும் வீடு திரும்பி இருக்கல. அதுக்கு முன்னாடி குசாக்ரா இந்த மாதிரி லேட் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கல. இதனால் அவங்க அம்மா கால் பண்ணி பார்க்கறாங்க, போனும் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. வழமையா 5 மணிக்கெல்லாம் கோச்சிங் சென்டர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதனால அங்கிருந்து எல்லாருமே வீட்டுக்கு போயிடுவாங்க. நேரம் போக போக குசாக்ரா அம்மாவுக்கு பயம் அதிகமா போயிருக்கு. இதனால குசாக்ரா அப்பாவுக்கு போன் செஞ்சு மகன் வீட்டுக்கு வராதது பற்றி சொல்றாங்க. அதுக்கு அவர் பயப்பட வேணாம், எங்கேயாச்சும் நண்பர்கள் வீட்டுக்கு போயிருப்பான், வீட்டுக்கு வந்துருவான் என்று சொல்லி காலை கட் பண்ணி இருக்கார். ஆனா அன்னைக்கு அவங்க எதிர்பார்த்தது போல குசாக்ரா வீட்டுக்கு வரல. அதுக்கு பதிலா அந்த வீட்டுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் ஒன்றும் அன்னைக்கு அரங்கேறி இருக்கு. அக்டோபர் 30, 2023 மணி 8:10 போல அவங்க வீட்டு வாசலுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தை பிரித்து படித்து பார்த்தப்போ மகன் கடத்தப்பட்டிருக்கிறதாகவும் அவனை மறுபடியும் திருப்பி தாரத்துக்கு 30 லட்சம் பணம் தரும்படியும் எழுதப்பட்டிருந்திருக்கு. குசாக்ரா அப்பாவுக்கு இது சொல்லப்படுகிறது. அவரும் குசாக்ரா மாமா சுமித்தும் இரவு 9:30 மணி போல அவசரம் அவசரமாக வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த சில முக்கியமான விஷயங்களை சுருக்கமாக சொல்றேன். நான் உங்க நிம்மதியை கெடுக்க விரும்பல. நீங்க நான் கேட்ட பணத்தை என் கையில கொடுத்தா ஒரு மணி நேரத்தில் உங்க மகனை நான் திருப்பி கொடுப்பேன். நான் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய விரும்பல. அல்லா மீது நம்பிக்கை வையுங்க. கடிதத்தோட அடுத்த பக்கத்துல உங்க மகனை நான் கடத்தினது பற்றி காவல்துறைக்கோ இல்லைனா லக்னோவில் இருக்கிற உங்க சொந்தக்காரங்களுக்கோ இல்லைனா உங்க வீட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ சொல்ல வேண்டாம். உங்களுக்கு 2-3 நாட்கள் அவகாசம் இருக்கு. உங்களோட மகனோட ஸ்கூட்டர் பக்கத்தில் இருக்கிற கிளப் ஒன்றுக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டிருக்கு, அதையும் எடுத்துக்கொள்ளுங்க. 3 லட்சம் பணத்தை தயார் செய்யுங்க. இந்த கடிதம் வெளியில் எங்கேயும் பரவினா அதுக்கு முழு பொறுப்பு நீங்க தான். பணத்தை எடுத்துக்கொண்டு நள்ளிரவு 2 மணிக்கு கொக்கோ கோலா கிராசிங்ல என்னை வந்து சந்திக்கவும், பணம் என் கையில கிடைத்தவுடன் சரியா 1 மணி நேரத்தில் உங்க மகன் வீட்டில் இருப்பான். நான் உங்களை ஃபோன் மூலமா தொடர்பு கொள்வேன். நீங்க ஏதாவது புத்திசாலித்தனமா நடந்தா அதுக்கு உங்க மகன் தான் பலியாவான். நான் உங்க வீட்டை எப்பவுமே கவனிச்சு கொண்டிருக்கேன். எதுவும் வெளியில் தெரியக்கூடாது. நான் சொன்னபடி நடந்தா உங்க பையன் பத்திரமா வீடு வந்து சேருவான். இப்படித்தான் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்திருக்கு. கடத்தல்காரங்க அனுப்பிய கடிதத்தில் இஸ்லாமிய வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்திருக்கு. இதனால விசாரணையை இந்த கடத்தல்காரங்க வேற பக்கம் திசை திருப்ப முயற்சி பண்றாங்க என்பது திட்ட தெளிவாகவே புரிஞ்சிருக்கு. சோ கடத்தினவங்க கண்டிப்பா இஸ்லாமியன் இல்ல. அப்படி இருந்தா தன்னோட அடையாளத்தை கண்டிப்பா அவங்க வெளிப்படுத்த முயற்சி பண்ணி இருக்க மாட்டாங்க. கடிதத்தோட இரண்டாவது பக்கத்துல லக்னோல இருக்கிற குடும்பத்துக்கு இது தெரியக்கூடாது என்று எழுதி இருக்கிறதுனால கடத்தல்காரங்க குசாரா குடும்பத்துக்கு நெருக்கமானவங்களாகவோ இல்லைனா நல்லா தெரிஞ்சவங்களாகவோ கண்டிப்பா இருக்கணும். கடத்தல் பற்றி போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்பட்ட உடனேயே போலீஸ் விசாரணையை தொடங்குறாங்க. குசாக்ராவோட குடும்பம் ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல குடியிருந்திருக்காங்க. அதனால அந்த கடிதத்தை கொண்டு வந்த நபரை அந்த குடியிருப்பு காவலர் கண்டிப்பா பார்த்திருக்கணும். ஸோ போலீஸ் அந்த அடுக்குமாடி குடியிருப்பு காவலர்கிட்ட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடிதம் எப்படி வந்தது, யார் கொண்டு வந்தாங்க என்று போலீஸ் அந்த காவலர்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த வழக்குல அந்த காவலர்கிட்ட இருந்து கிடைச்ச இந்த தகவல்கள் இந்த கேஸை சீக்கிரமா சோல்வ் பண்ணவும் காரணமா இருந்திருக்கு. கடிதத்தை கொண்டு வந்தவர் அன்னைக்கு ஸ்கூட்டர்ல வந்திருக்கார். முகத்தை மூடி தலைக்கவசம் போட்டிருந்திருக்கார். முகம் முழுவதும் மறைக்கப்பட்டு இருந்திருக்கு. அந்த கடிதத்தை மணிஷ் வீட்டுல கொடுக்கணும் என்றும் சொல்லியிருக்கார். அன்னைக்கு வந்த நபரை பார்க்க காவலருக்கு சந்தேகம் வந்திருக்கு. அதுக்கு ஒரு காரணமும் இருந்திருக்கு. அந்த ஸ்கூட்டரோட முன்பக்க இலக்கம் கருப்பு பெயிண்ட் அடிக்கப்பட்டு மறைக்கப்பட்டிருந்திருக்கு. பின்பக்க இலக்கம் துணியை வச்சு கட்டப்பட்டிருந்திருக்கு. அதனால அந்த ஆள்கிட்ட தலைக்கவசத்தை கலட்டிட்டு உள்ள போகும்படி காவலர் சொல்லி இருக்கார். அப்போ அந்த ஸ்கூட்டரோட பின்பக்க இலக்கத்தை அதுல இருந்து துணியை விலத்திட்டு அவரோட என்ட்ரி புக்ல நோட் பண்ணி வச்சிருக்கார். அந்த ஸ்கூட்டர் நம்பர் UP 78 ED 2204. அபார்ட்மெண்ட்டுக்கு வெளியே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அதை செக் பண்ணி பார்க்கிறப்போ காவலர் சொன்னா போல அதே ஸ்கூட்டர்ல முகத்தை மறைச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் அங்க வந்து போறது பதிவாகி இருக்கு. காவலர் போலீஸுக்கு இன்னொரு முக்கியமான தகவலையும் சொல்லியிருக்கார். இதே மாதிரி ஒரு ஸ்கூட்டர்ல தான் குசாக்ராவோட டியூஷன் டீச்சர் ரச்சிதா இங்க அடிக்கடி வந்து போயிருக்காங்க என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். ரச்சிதா டியூஷன் டீச்சர் மட்டுமில்ல, இந்த குடும்பத்துக்கு ரொம்பவே நெருக்கமான பழக்கமும் கொண்டவங்க. அடிக்கடி குசாக்ராவோட வீட்டுக்கும் வந்து போறவங்க. அந்த குடும்பம் ரச்சிதாவோட பேர் இந்த கேஸ்ல அடிபடும் என்று கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கல. குசாக்ரா கடத்தப்பட்ட அன்னைக்கு கூட ரச்சிதா குசாக்ராவோட அம்மாவுக்கு போன் பண்ணி குசாக்ரா கடத்தப்பட்டதை பற்றி விசாரிச்சிருக்கா. குடும்பத்துக்கும் ஆறுதல் சொல்லி இருக்கா. இந்த கடத்தலுக்கு பின்னாடி ரச்சிதா இருந்தாங்களா இல்லனா வேற யாரும் இதை பண்ணிட்டு ரச்சிதாவை சிக்க வைக்க முயற்சி பண்றாங்களா என்ற கோணத்துல போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த கேஸை போலீஸ் கவனமா அதோட ரகசியமா கொண்டு போக வேண்டி இருக்கு. தப்பு ஏதாச்சும் பண்ணினா சிறுவனோட உயிருக்கு கூட அது ஆபத்தா முடியும் என்பது போலீஸுக்கு நன்றாகவே தெரியும். குசாக்ரா கோச்சிங் சென்டர் போய் வார வழியில இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் போலீஸ் கலெக்ட் பண்ணி ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரப்போ அன்னைக்கு குசாக்ரா கோச்சிங் சென்டர் போயிருப்பதும் சாயந்தரம் 4 மணி வரைக்கும் அங்க இருந்து பயிற்சி எடுத்திருப்பதும் தெரிய வருகிறது. பின்னாடி 4:15 குசாக்ரா அவனோட ஸ்கூட்டர்ல வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறப்போ வழியில ஒருத்தர் குசாக்ரா வண்டியை நிறுத்தி லிப்ட் கேட்டு ஏறி சிறுவனை வேற வழியால கூட்டிக் கொண்டு போறதும் சிசிடிவில பதிவாகி இருக்கு. போலீஸ் விசாரணை ஆரம்பிச்சதுல இருந்து இந்த கேஸ்ல அப்போ வரைக்கும் சம்பந்தப்பட்ட ஒரே நபர் ரச்சிதா மட்டும்தான். ஸோ ரச்சிதாவையும் அவரோட காதலர் என்று சொல்லப்பட்ட பிரபாத் என்ற ஒரு நபரையும் குசாக்ராவை பற்றி விசாரிக்கணும் என்று போலீஸ் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இவங்களை விசாரணைக்காக ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டது வெளியில தெரியக்கூடாது என்பதுதான் போலீஸோட பிளானா இருந்திருக்கு. இல்லைனா கடத்தக்காரங்க இவங்களோட வேற யாரும் சம்பந்தப்பட்டிருந்தா சிறுவனை அவங்க கொல்லக்கூட சாத்தியம் இருந்திருக்கு. இந்த விஷயத்துல போலீஸ் ரொம்பவே கவனமா இருந்திருக்காங்க. ஆரம்பத்துல பிரபாத்தும் ரச்சிதாவும் தங்களுக்கு இது பற்றி தெரியாது என்று சாதிச்சாலும் போலீஸ் விசாரணைக்கு தாக்கு பிடிக்க முடியாம உண்மையை ஒவ்வொன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. குசாக்ராவுக்கு என்னாச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி போலீஸ் பிரபாத்தோட வீட்டை சோதனை போட முடிவு பண்றாங்க. வீட்டு கதவை திறந்து பாக்குறப்போ வீட்டுல பொருட்கள் சிதறி கிடக்கிறதையும் அங்க யாரோ சண்டை பிடித்திருப்பது போல இருக்கிறதும் போலீஸுக்கு தெரிய வருகிறது. அப்படி வீட்டை முழுமையா சோதனை போட்டப்போ அங்க ஒரு அறையில குசாக்ராவோட இறந்த உடல் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில கண்டெடுக்கப்படுகிறது. குசாக்ரா கயிறு ஒன்றால கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை பண்ணப்பட்டிருக்கான். அந்த கயிறையும் காவல்துறை கைப்பற்றி இருக்காங்க. அவ்வளவு மக்கள் சுற்றி இருக்கிற ஒரு ஏரியாவில் பட்டப்பகல்ல இந்த மாதிரி ஒரு கொலை நடந்திருக்கிறது அங்க இருக்கிற மக்கள் யாராலையுமே நம்ப முடியல. அங்க பிரபாத்தோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு சிசிடிவி பொருத்தப்பட்டிருந்திருக்கு. அதுல பிரபாத்தும் குசாக்ராவும் ஒன்னா வீட்டுக்குள்ள போறதும் கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி பிரபாத்தும் அவரோட நண்பர் ஆரியன் மட்டும் வீட்டை விட்டு வெளியே வாரதும் பதிவாகி இருந்திருக்கு. அப்படி பார்த்தா குசாக்ரா கொல்லப்பட்டது மாலை 4:45 இருந்து 5:15 இடையில இருந்திருக்கணும். மனிஷ் கனேடியா ஒரு பெரிய ஜவுளி கடை ஒன்று நடத்தி வந்திருக்கார். இதுல அந்த குடும்பத்துக்கு நல்ல வருமானம் வந்திருக்கு. ரச்சிதா குசாக்ராவுக்கு 2 வருடங்களுக்கு முன்னாடி டியூஷன் எடுத்து வந்திருக்காங்க. அந்த பழக்கத்தால ரச்சிதா குசாக்ராவோட வீட்டுக்கு அடிக்கடி போய் வார பழக்கத்தையும் வச்சிருந்திருக்காங்க. அந்த குடும்பமும் ரச்சிதாவை அவங்களோட குடும்பத்துல ஒருத்தரா தான் பார்த்து வந்திருக்காங்க. ஒரு வாட்டி குசாக்ரா வீட்டுக்கு ஒரு விருந்துக்காக ரச்சிதாவும் பிரபாத்தும் போயிருக்காங்க. பிரபாத்துக்கு மனிஷ் குடும்பத்தோட வசதியான வாழ்க்கையில பேராசை வந்திருக்கு. இதனால பிரபாத் ஒரு பிளான் பண்ணி இருக்கான். அதாவது குசாக்ராவை கடத்தி வச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட பணம் கேட்கலாம், குறைந்தது 30 லட்சம் கேட்கலாம், கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இல்லாம இதை வாங்கலாம் என்று சொல்லி ரச்சிதாவையும் அவனோட பிளானுக்குள்ள கொண்டு வந்து அதை ஒத்துக்க கூட வச்சிருக்கான். கடைசியா இந்த பிளானுக்கு பிரபாத் அவனோட நண்பன் ஆரியன் குப்தா என்ற மூன்றாவது நபரையும் சேர்த்து கொண்டிருக்கான். ஆரியன் ஹாஸ்பிட்டல் கேண்டீன் ஒன்றில் வேலை செய்து வந்தவர். ரச்சிதாவுக்கு பெற்றோர் இல்ல, அவளோட சகோதரிகள் இமாச்சல பிரதேசத்துல வாழ்ந்து வராங்க. ரச்சிதா மட்டும் கன்பூர் நகரத்துல தனியா வாழ்ந்திருக்காங்க. ரச்சிதாவும் பிரபாத்தும் திருமணம் பண்ணிக்க விரும்பி இருக்காங்க. இந்த பணம் அவங்களோட புது வாழ்க்கைக்கு உதவும் என்ற நம்பிக்கை இரண்டு பேருக்கும் இருந்திருக்கு. இந்த பணத்தை நம்பி ஒரு புது காரணையும் அவங்க முன்பதிவு செய்திருக்காங்க என்பதும் விசாரணையில தான் தெரிய வந்திருக்கு. இது அவங்களோட நீண்ட நாள் பிளான். குசாக்ரா பற்றி முழு தகவலையும் தெரிஞ்சு கொள்றதுக்காக ஒவ்வொரு நாளும் பிரபாத்தும் ஆரியனும் குசாக்ராவை பின்தொடர்ந்து அவனோட நடவடிக்கைகள் எல்லாத்தையும் கவனிச்சு வந்திருக்காங்க. குசாக்ரா கோச்சிங் சென்டர் போயிட்டு வர சாலையும் சாயந்தர நேரமும் தான் அவங்களுக்கு சாதகமா இருந்திருக்கு. பிரபாத்தை குசாக்ராவுக்கு ஏற்கனவே ரச்சிதா மூலம் தெரியும். இதனால அன்னைக்கு குசாக்ரா பிரபாத்துக்கு லிஃப்ட் கொடுத்திருக்கான். குசாக்ராவை கொல்ல பிரபாத்தும் ஆரியனும் முன்னாடியே திட்டம் போட்டு வச்சிருந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்த பின்னாடி குசாக்ராவை கீழே தள்ளி அவனோட கை கால்களை கட்டிய பின்னாடி கயிறு ஒன்றால அவனோட கழுத்தை நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கான். குசாக்ரா கொல்லப்பட்டதுக்கு போதுமான ஆதாரங்கள் கிடைத்ததுக்கு பின்னாடி ரச்சிதா, பிரபாத், ஆரியன் 3 பேரையும் போலீஸ் கைது பண்றாங்க. இவங்க கைதுக்கு பின்னாடி மூவரையும் தூக்குல போட சொல்லி அந்த ஏரியா மக்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் அன்னைக்கு பண்ணியிருந்தாங்க. இந்த கடத்தல இருந்த பெரிய சந்தேகம் என்னன்னா, ஒருத்தரை பணைய கைதியா கடத்தி வச்சுட்டு பணம் கட்டி மிரட்டுற பிளான் ஒருத்தருக்கு இருக்குன்னா அவரோட அடையாளத்தை அந்த கடத்தப்பட்ட நபருக்கு காட்ட கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்க பிரபாத் எதற்காக அவன் அடையாளத்தை வெளிப்படுத்தி குசாக்ராவை அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்? அப்போ பணம் கிடைக்குதோ இல்லையோ குசாக்ராவை அவங்களுக்கு உயிரோட விடக்கூடாது என்ற பிளான் தான் இருந்திருக்கு. சோ கடத்தின உடனேயே அந்த சிறுவனை கொலை பண்றதுதான் அவங்களோட திட்டமா கூட இருந்திருக்கு. குசாக்ராவுக்கும் ரச்சிதாவுக்கும் இடையில காதல் இருந்ததாகவும் அது தனக்கு தெரிய வந்ததுனால ஆத்திரத்தில் குசாக்ராவை கொல்லணும் என்று முடிவு பண்ணியதா பிரபாத் விசாரணையில் சொன்னதா சில மீடியாக்கள் சொன்னாலும் காவல்துறை இதை ஏற்றுக்கொள்ளலை. பிரச்சிதா, பிரபாத், ஆரியன் 3 பேருக்குமே கொலை, ஆள்கடத்தல், ஆதாரங்களை மறைத்தல் போன்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ இந்த 3 பேருமே சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இப்படித்தான் குசாக்ராவோட கதை முடிவுக்கு வந்திருக்கு.